வாய்ப்புண், வயிற்றுப்புண், அல்சர் உள்ளவங்களுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி. அதே சமயம் டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். மூணே பொருளை வச்சு சூப்பராகவும் சிம்பிளாகவும் பண்ணிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது போல் நிறையா வீடியோ நம்ம சேனலை பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடாயில் 1 கப் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். இதுக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி வந்து மாவு ஜவ்வரிசி வாங்கிடாதீங்க, இந்த ரெசிபிக்கு நல்லா இருக்காது. நைலான் ஜவ்வரிசி மட்டும்தான் இந்த ரெசிபிக்கு கரெக்டாக இருக்கும். ஜவ்வரிசி நல்லா வெந்த பிறகு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஓரளவு தண்ணி நல்லா எஞ்சின பிறகு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லாட்டி அடுப்பிடிச்சிரும். ஜவ்வரிசி நல்லா வெந்த பிறகு நம்ம எந்த கப்பால் ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பாக அளவாக எடுத்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கிறேன். இனிப்புக்கு உங்களுக்கு தகுந்தா போல் கூடவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கலாம். ஜீனி போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பு சிம்மிலேயே இருக்கணும், இல்லாட்டி கட்டி கட்டியாக வந்துடும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஜீனி போட்ட பிறகு நல்லா இலகி கொடுக்கும். ஜீனி நல்லா மிக்ஸ் ஆன பிறகு அடுத்ததாக நான் கொஞ்சமாக க்ரீன் கலர் கலர் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவை இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா இதை ஆற வச்சிடலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால் இருந்தால் ஃபஸ்ட்டு பால் எடுத்து நல்லா திக்கான பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தேங்காய் பாலில் நம்ம ஏற்கனவே ஆற போட்டு வச்சுருந்தோம்ல அந்த ஜவ்வரிசி, அதையும் இதில் சேர்த்து ஊற வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சூப்பராக அல்டிமேட்டான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுங்க, கண்டிப்பாக இதை விரும்பி சாப்பிடுவாங்க. வயிற்றுப்புண் வாய்ப்புண் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்பவும் சூப்பரான அதே சமயம் டேஸ்ட்டான ரெமெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.